கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. Zion T V நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்களில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். இந்த நாட்களில் நாம் தொடர்ந்து பழைய ஏற்பாடுகள் புஸ்தகத்திலே கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறார் என்ற தலைப்புகளிலே பல பேர் அவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். இந்த நாளில் எசேக்கியா பற்றி நாம் பார்க்க போகிறோம். எசேக்கியா தீர்க்கதரிசி அவர் ஒரு ராஜாவாக இருக்கிறார். பதினாலாம் வருடத்திலே அவருடைய அந்த அசரியா ராஜாவாகிய சனகெரிப் யூதாவில் இருக்கிற அரணான பட்டணங்கள் எல்லாம் பிடித்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட வேளையிலே அவருக்கு பணிபுரிகிற உடன் வேலையாக இருக்கிற ரப்சாக்கே என்பவர் யுத்தத்திற்கு பெரிய சேனையோடு வந்து சீரிய பாஷையிலே நின்று பேசுகிறார். அப்படி பேசுகிற காரியம் இருபத்தி ஒன்பது வார்த்தைகளால் அவரை தன்னுடைய ஜீவனுள்ள தேவனை தூஷித்தும், ராஜாவை தூஷித்தும், ராஜாவுக்கு உடனிருந்த ஊழியர்களை தூஷித்தும் பேசுகிறார். அந்த காரியங்கள் முப்பத்தி ஆறாவது ஏசாயா தீர்க்கதரிசனிகள் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் முதல் இருக்கிறது. அதில் ரப்சக்கா சொல்கிற வார்த்தை என்னன்னு சொன்னால், நீங்கள் போய் எசேக்கியா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் என்ன சொன்னோம், நீங்கள் யுத்தத்திற்கு மந்திர ஆலோசனை பண்ணுகிறது என்ன? உங்களுக்கு என்ன நம்பிக்கை உங்களோடு இருக்கிறது? நீ என்னை விரோதிக்கும்படி யார் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்? நெறிந்த நாணல் கோலாகிய அந்த எகிப்தை நம்புகிறாயா? அதன் மேல் ஒருவன் சாய்ந்தால் அது அவன் உள்ளங்கையில் பற்றி உருவி போகுமே. எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் தன்னை நம்புகிற யாவருக்கும் அப்படியே செய்வானே. நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புகிறோம் என்று சொன்னால் அவருடைய மேடைகளையும் அவருடைய பலிபீடங்களையும் அல்லவா எசேக்கியா அகற்றினான். யூதாவையும் எருசலேமை நோக்கி இந்த பலிபீடத்தின் முன் பணியுங்கள் என்றானே. இப்படியெல்லாம் எசேக்கியாவை பற்றி அந்த ரப்சக்கா தன்னுடைய எசேக்கியாவுடைய ஊழியக்காரன் நின்று பேசுகிறான். அப்படி பேசுகிற பொழுது நாங்கள் அவ சொல்கிறான் இன்னொரு வார்த்தை, ரெண்டாயிரம் குதிரைகளை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அந்த ரெண்டாயிரம் குதிரைகளை மேலே ஏறுகிற தகுதியான நபர்களை நீ முதல்ல தேர்ந்தெடு. அப்படி தேர்ந்தெடுத்து என்னுடைய ராஜாவாகிய அசிரியா ராஜாவுக்கு சபதம் கூறு. அப்படி சபதம் கூறாவிட்டால் எங்களுடைய சிறிய தலைவனை கூட உங்களால் என்ன செய்ய முடியாது, ஒரு முகத்தையும் நீ திருப்ப முடியாது. அப்படி அப்படி சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, இப்பொழுது கர்த்தருடைய கட்டளெல்லாம் இந்த தேசத்தை அழிக்க வந்தோமே, இந்த தேசத்துக்கு விரோதமாய் போய் அழித்து போடு என்று கர்த்தர் என்னோடு சொன்னது என்று சொன்னார். அவன் சொல்றான், கர்த்தர் அவனோடு சொன்னாராம் ரப்சாக்கே கூட, இந்த தேசத்தை நீ என்ன செய்யணும், அழிக்க வேண்டும் என்று சொல்லு. எசேக்கியா உங்களை வஞ்சித்து பார்க்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ உங்களை என்ன சொல்றாரு, தப்ப விட மாட்டோம், கர்த்தரை நம்பி நிச்சயமாய் தப்ப விட மாட்டார், இந்த நகரம் அசிரியா ராஜாவின் கையில் ஒப்பு கொடுப்பதில்லை என்று நீ சொல்லி எசேக்கியா உங்களை கர்த்தரை நம்பு பண்ணுகிறானே அப்படின்ற வார்த்தை, இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவனுக்கு சொல்லி வருகிறான். அதுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று சொல்லுகிறான். அந்த ராஜா சொல்கிற வார்த்தைக்கு நீங்கள் இடம் கொடாதீங்க, எசேக்கியா சொல்கிற வார்த்தைக்கு கேளாதிருங்க, நீங்கள் என்னோடு ராஜாதி ராஜாவாக காணிக்கை கொண்டு வாருங்க, நீங்கள் என்ன அந்த காணிக்கை கொண்டு வந்தால் உங்களுடைய திராட்சை ரசமும் தேசமும் அப்பம் திராட்சை ரசமும் தேசமாக உங்கள் தேசத்துக்கு ஒப்பான தேசத்திற்கு அழைத்து போகுவோம். அவனவன் தன் தன் திராட்சை செடியின் கனியும் தன் தன் அத்தி மரத்தின் கனியும் புசித்து அவனவன் தன் தன் கிணற்றின் தண்ணீரை குடியுங்கள். கர்த்தர் நம்மை தப்ப விட்டார் என்று உங்களை போதனை செய் போதனை செய்த எசேக்கியாவை செவி கொடாதிருங்கள் என்று சொல்கிறான். இப்படி பல விஷயங்கள் அவனுக்கு அந்த எசேக்கியா தீர்க்கதரிசனுடைய வீரராக வந்த அந்த மனுஷர்கள்ட்ட இவருக்கு சொல்லும் பொழுது இதை எடுத்துக்கொண்டு போய் தன்னுடைய ராஜா கிட்ட சொல்றார். எசேக்கியா ராஜா கிட்ட அந்த ஊழியக்காரர்கள் போய் சொல்கிறாங்க. எசேக்கியா ராஜா என்ன செய்கிறாருன்னு சொன்னால் முதல்ல என்ன செய்கிறாரு, ஜபம் பண்ணுறார். கர்த்தர் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, முப்பத்தி ஏழு ஒன்று முதல் நான்காம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், எசேக்கியாவின் ஊழியக்காரர்கள் ரெட்டுடுத்தி ஏசாவிடம் சொல்கிற வார்த்தை, ஏசாவிடம் போய் சொல்கிற வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, அப்போ எசேக்கியா விண்ணப்பம் செய்கிறான். என்ன விண்ணப்பம் செய்கிறான்னு சொன்னால், முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், இந்த நாள் நெருக்கமும் கண்டீதமும் தூஷணமும் அனுபவிக்கிற நாள், பிள்ளை பெரு நோக்கி இருக்கிறது, பெறவோ பலனில்லை, ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படி அசிரியா ராஜாவால் அனுப்பப்பட்ட ரப்சாக்கே சொன்ன வார்த்தை. இந்த தேவனுடைய கர்த்தர் கேட்டிருக்கிறார், உமது தேவனாகிய கர்த்தர் கேட்டிருக்கிற வார்த்தை நிமித்தம் தண்டனை செய்வார் அப்படின்னு விண்ணப்பம் செய்கிறார். அப்படி விண்ணப்பம் செய்யும் பொழுது அவர் எசேக்கியா ராஜா ஏசாவிடம் தன்னுடைய ஊழியக்காரரை அனுப்புகிறார். நீங்கள் போயிட்டு ஏசாவிடம் நம்ம நம்முடைய அசிரிய ராஜா செய்கிற காரியங்களெல்லாம் சொல்லுங்க, அவர் நமக்காக விண்ணப்பத்தை செய்ய வேண்டும் என்று கூறும் பொழுது அவன் ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்கிறான்னு சொன்னால், முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனம் ஏழாவது வசனம் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால், பயப்படாதேங்கள், இதோ அவன் ஒரு செய்தியை கேட்டு தன் தேசத்திற்கு திரும்புவதற்கான ஆவியை நான் அவனுக்குள் அனுப்பி அவனை அவன் தேசத்திலே பட்டயத்தால் விழப்பண்ணுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று உங்கள் ஆண்டவரிடத்தில் சொல்லுங்கள் என்றார். எசேக்கியா தீர்க்கதரிசனுடைய ஊழியக்காரரிடத்திலே ஏசாயா இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார். அப்படி சொல்லி அனுப்பும்பொழுது எத்தியோப்பிய ராஜா ஒரு நிருபங்களை எசேக்கியாவுக்கு அனுப்புகிறார். அது என்ன நிருபம்னு சொன்னா, எசேக்கியா ராஜாவுக்கு நீ இப்படி இதோ அசிரியா ராஜாக்கள் சகல தேசங்களையும் சங்கரித்து செய்தி நீ கேள்விப்பட்டிருக்கிறாய், நீ தப்புவாயோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிருபங்களை அனுப்புகிறார். கர்த்தரை நோக்கி எசேக்கியா என்ன சொல்றாரு? மறுபடியும் விண்ணப்பம் செய்கிறார். என்ன விண்ணப்பம் செய்கிறார்னு சொன்னா, பதினஞ்சு விண்ணப்பங்களை அழகாக சொல்றார். சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்களின் மத்தியில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேல் தேவனே, நீர் ஒருவரே பூமியில் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர், நீர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். கர்த்தாவே உமது செவியை சாய்த்தருளும், கர்த்தாவே உமது கண்களை திறந்து பாரும். சனகெரிப்பு ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படிக்கு சொல்லி அனுப்பின வார்த்தைகளெல்லாம் கேளும். இப்படி தேவனை நோக்கி முதல்ல அவர் என்ன பண்றான்? ஸ்தோத்திரம் சொல்றான். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல பதினேழாவது வசனத்துல, என் விண்ணப்பத்தை கேட்பதற்கு உம்முடைய கண்களும் உம்முடைய காதுகளும் என்ன செய்யணும்? திறந்திருக்க வேண்டும் என்று கேட்கிறான். மூன்றாவது முப்பத்தி ஏழு பதினெட்டாவது வசனத்திலே, கர்த்தாவே அசிரியா ராஜாக்கள் அந்த ரா ஜாதிகளையும் அவர்கள் தேசத்தையும் நாசமாக்கி அவர்களுடைய தேவர்களை நெருப்பிலே போடப்பட்டது மெய்தான். அவைகள் தேவர்கள் அல்லவே, மனுஷர் கைவேலைய மரமும் கல்லுகளும் தான். ஆகையால் அவைகளை நீர்த்துளியாக்கினார்கள். இப்போது எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீ ஒருவரே கர்த்தர் என்று பூமியின் ராஜ்யங்களெல்லாம் அறியும்படிக்கு எங்களுக்கு அவன் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படி என்று விண்ணப்பம் பண்றான். ரட்சிக்க வேணும், அவன் கையில எங்களை என்ன பண்ணணும்? மீட்டெடுக்கணும். அவன் இப்படியாக ஒரு ஒரு வேலைக்காரனை வச்சு தேவனை தூஷிக்கிறானே, தேவனை தூஷிக்கிற அந்த மனுஷனுக்கு என்ன பண்ணணும்? எங்களை தப்பு வைங்க, எங்களை ரட்சிக்கும்படி செய்யுங்கன்னு சொல்லிட்டு விண்ணப்பம் செய்கிறார். கர்த்தர் எசேக்கியாவின் ஜெபத்தை கேட்டு ஒரு பதில் கொடுக்கிறார் பாருங்க. முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்து வரை அழகாக ஒரு ஆன்சர் பண்றாரு. இந்த நகரத்துக்குள் பிரவேசிப்பதில்லை. அவன் என்ன செய்தாதான், அசிரிய ராஜா இந்த நகரத்துக்குள் பிரவேசிப்பதில்லை ஒன்று. ரெண்டாவது, இதில் மேல் அம்பு எய்வதும் இல்லை. மூன்றாவது, இதற்கு முன்பாக கேடகத்தோடு வருவதும் இல்லை. நான்காவது, இதற்கு எதிராக கொத்தனம் போடுவதும் இல்லை. என் நிமித்தம் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் வந்த வழியிலே திரும்பி போவான். நான் இந்த நகரத்தை ரட்சிக்கும் படிக்கு இதற்கு ஆதரவாக இருப்பேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். பாருங்க, கர்த்தரிடம் எசேக்கியா கேட்ட ஜெபம் என்னன்னா, அந்த அந்த அசிரியா ராஜாவினிடத்துல எங்களை தப்பு வச்சு எங்களை ரட்சிக்கும்படி அவர் ஜெபித்தார். ஜெபிக்க பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிறார். என்ன பண்ணுவார்? பிரவேசிக்க மாட்டான், உன் அம்புவி உன்னோடு வருவதில்லை, அவன் வந்து கேடகத்தோடு வருவதில்லை, அவர் வந்து என் தாசனாகிய தாவீது நிமித்தம் என்ன பண்ணுவேன், அவன் திரும்பி அவன் இடத்துக்கே போவான் என்று வார்த்தையை சொல்லி அவர் என்ன சொல்ற, சொன்ன வார்த்தை இந்த நகரத்தை ரட்சிக்கும் படிக்கும் இதற்கு ஆதரவாக இருப்பேன் என்று சொல்லி கர்த்தர் அதுக்கு ஆன்சர் பண்றார். மறுநாள் இந்த எசேக்கியா ராஜா சொன்ன வார்த்தைக்கு தேவன் தந்த அந்த ஆன்சருக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாரு, அந்த அசிரியாவுடைய ஜனங்களை அழிக்கிறார். அதிகாலமே என்ன பண்றாரு, ஜனங்கள் பிரேதங்கள் விழுந்து கெடுக்குதான். அது எவ்வளோ பேர் எண்ணிக்கைன்னு சொன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேரை சங்கரித்தான். அதிகாலமே எழுந்திருக்கும் போது இதோ அவர்களெல்லாம் செத்த பிரேதங்களாக கிடங் கெடுக்கிறாங்க. பாருங்க, கர்த்தரை விரோதிக்கிறவங்கள, கர்த்தரை விரோதித்து பேசுறவங்கள, கர்த்தர் விரோதமா வந்த சத்துருக்களை கர்த்தரை என்ன செய்யறாரு, மறுநாள் என்ன செய்யறாரு சொல்லிடுறாரு, உனக்கு நான் ரட்சிப்பு கொடுக்குறேன், தாவீது ராஜாவை போல உன்னை தப்பி வைக்கிறேன், ஆனா இந்த இடத்துக்கு நான் ஆதரவா இருப்பேன். மறுநாள் காலையில பார்த்தீங்கன்னா அந்த அசரியாருடைய ஜனங்களை ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அழிச்சு போட்டுறார். அந்த அசரியா ராஜா என்ன பண்றான்னு சொன்னா திரும்பி போய் நினிவே நினிவேயில இருந்து விட்டுறான். அப்ப அந்த நினிவேயில இருக்கும் பொழுது இந்த ஒரு நிஸ்ரோக்கின் கோவிலிலே பணிந்து கொள்ளும்படி போகிறான். அந்த இடத்துல போகும்போது அவனுடைய மகன், ரெண்டு மகன் என்ன பண்றான், அவன் பேர் வந்து அத்ரம்லேக்கும் சரத் சேரும், ரெண்டு பேர் அவனுக்கு. அந்த மூன்று மகன், அதுல ரெண்டு பேர் என்ன பண்றான்னா, இவன் கீழே குனிஞ்சு பணியும் போது பட்டயத்தினால அவனை தலையை என்ன பண்றாங்க, வெட்டி போட்டுறாங்க. வெட்டி போட்டு அரராத் தேசத்துக்கு ஓடி போயிடுறாங்க. அப்புறம் இன்னொரு மகன் எஸ்ரேத்தோன் என்னும் ஒரு ஒரு மகன் தான் அந்த பட்டத்திற்கு ராஜாவாக வருகிறான். பாருங்க, தன்னுடைய சொந்த பிள்ளைங்க அந்த சத்துருனுடைய கோயிலே அவர் அவன் வந்து பணிந்து குனிந்து அந்த வணங்கும் பொழுது அவன் தலையை அவன் என்ன பண்ண, த பட்டயத்தை எடுப்பவன் பட்டயத்தால் மடிவான் என்று சொன்ன வார்த்தை அங்கு நிறைவேறுகிறது. இது வந்து எசேக்கியாக்களுடைய ராஜாவா இருக்கும்போது அவனுக்கு எதிராக வந்த ராஜாவை எப்படி கர்த்தர் யுத்தமிட்டு அவர் ஜெயித்து ஆறுதல் கொடுத்தார், ரட்சிப்பையும் கொடுத்தார். இது எசேக்கியாவுடைய முதல் விண்ணப்பம். இரண்டாவது விண்ணப்பம் என்னவென்றால், எசேக்கியேல் ராஜா மரணம் அடைய ஒரு தருவாயில் இருக்கிறார். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியாவிடம் போய் என்ன செய்யறான்னு சொன்னா, முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து. இப்போ ஒரு ஒரு மனுஷன் இறக்க போறான்னு தெரிஞ்சிச்சு. அப்போ நம்ம என்ன சொல்வோம், ஐயோ இறக்க போறாரு, இப்போ இருக்கிறது ஏதாச்சும் அவர் கடைசி என்ன பேச போறாரு, கடைசி நீங்கள் என்ன சொல்ல போறீங்க வீட்டுக்குன்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? அந்த மாதிரி இவர் என்ன சொல்றாரு, நேரடி ஏசையா எசேக்கியா கிட்ட போயிட்டு, நீர் உமது வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்து, நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று அப்படி நேரடியாக சொல்றார். அப்போ இந்த இதுக்காக என்ன பண்றாரு எசேக்கியா, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். என்ன விண்ணப்பம் செய்கிறார்னா, முப்பத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் உத்தமமான நடந்து உமது பார்வைக்கு நலமானது செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான் அப்படின்றது அந்த வார்த்தை சொல்கிற. பாருங்க, நான் உங்களுக்கு முன்பாக என்ன பண்ணேன், உண்மையும் உத்தமமா நடந்து உமது பார்வைக்கு நலமானது செய்தேன், என்னை நினைத்தருளும். எசேக்கியா மிகவும் அழுதான். இந்த ஜபத்தை கர்த்தர் கேட்கிறார். கர்த்தர் கேட்டு பதில் கொடுக்கிறார். பாருங்க, உன் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்துலேருந்து ஏழு வசனங்களை, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு பதினைந்து வருடம் கூட்டுவேன், நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து இந்த நகரத்துக்கு ஆதரவாக இருப்பேன். இதோ ஆகாசுடைய சூரிய கடியாரத்தில் பாகைக்கு பாகை இறங்கின சாயை பத்த பாகை பின்னிட்டு திருப்புவேன் என்றார். என்னன்னா, அவருடைய ஆசி நாட்களை கூட்டி கொடுத்தார், அவருடைய ஜபத்தை கேட்டார், அவர் கண்ணீரை கண்ட தேவன். எசேக்கியா தீர்க்கதரிசி எவ்வளோ ஒரே ஒரு மூன்று விதமான ஜபம் தான் அவர் செய்தார். நான் உண்மையா இருந்தேன், உத்தமனா இருந்தேன், நலமானது செய்த, கண்ணீரோடு அழுது ஜெபிக்கும் போது கர்த்தர் அவன் ஜபத்தை கேட்டு விண்ணப்பத்தை கேட்டு என்ன செய்றாரு, அவன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்கிறார். பாருங்க, கர்த்தர், ஆம் பிரியமானவர்களே, நாம கூட நம்முடைய ஜபத்தை கேட்கிறாரா கேட்கவில்லை என்ற சந்தேகப்படாமல் நாம் என்ன செய்யணும், கர்த்தர் நம் ஜபத்தை கேட்பார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு எசேக்கியா போல எப்படி ஒரு மரண தருவானே இருக்கிற எசேக்கியா பதினஞ்சு வருடம் கூட்டி கொடுத்தார் பாருங்களேன். அப்படி நம்மளுக்கும் என்ன செய்வார், நம்ம ஜபத்தை கேட்கிற தேவன் அவர். அதனால எசேக்கியா என்ன பண்ணாராம், அந்த மரண தருவாயினில அவர் என்னென்னலாம் நினைத்தாரோ அதெல்லாம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து இருபதாம் வசனம் வரைக்கும் எழுதப்பட்டிருக்குது. நிறைய எழுத எழுதி எழுதியிருக்கிறார். நான் மரண தருவாயில் இருக்கும்போது என்ன சொல்றாருன்னா, அவனுக்கு மரண நேரத்தில் எப்படி இருந்ததுன்னா, அவன் சுகத்தை கொடுக்கும் போதும் அவன் பாவத்தை குறித்தும் அவனை ரட்சித்த தேவனை ஆலயத்தில் கீத வாத்தியங்கள் பாடுவேன், இப்படி சில வரிகள் அவன் சொல்றான். அதில் கடைசியாக முப்பத்தெட்டு இருபதுல என்ன சொல்றான், கர்த்தர் என்னை ரட்சித்து வந்தவர், ஆகையால் எங்கள் ஜீவன் நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று எழுதி வைத்தான். எழுதி வைக்கிறான். என்னன்னு, அவனுக்கு கொடுத்த நன்மையான காரியங்கள், கர்த்தர் அவனுக்கு செய்த நன்மையான காரியங்கள், அவர் ஜபத்தை கேட்ட காரியங்கள், அந்த மரண தருவாயில் கர்த்தர் பேசின காரியங்கள் அவன் என்ன செய்றான், எழுதி வச்சு கடைசியா ஆலயத்தில் என்ன பண்ணமா, கீத வாத்தியங்களோடு வாசித்து பாடுவேன் என்று எழுதி வச்சான் என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எசேக்கியா போல என் தேவன் விண்ணப்பத்தை கேட்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒரு நிமிடம் நாம் ஜெபித்து முடிக்கலாம். ஸ்தோத்திரர் ஆண்டவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல தகப்பனே, இன்றைக்கு இந்த எசேக்கியா தீர்க்கதரிசி அப்பா அவர் உண்மையோடும் உத்தமத்தோடும் விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் பொழுது தகப்பனே நீர் அவர் விண்ணப்பத்தை ஆண்டவரே கண்டீர், அவர் கண்ணீரை கண்டீர், அவர் விண்ணப்பத்தை கேட்டீர், ஜெபத்திற்கு பதில் கொடுத்தீர். அதே போல ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் அவர்கள் ஆண்டவரே என்ன அவர்கள் வேண்டுதல் என்னவோ தேவைகள் என்னவோ விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுக்க வேண்டுமா நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா அப்பா நாங்களும் ஆண்டவரே எசேக்கியேல் போல ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டுமா நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவ சமாதானம் எங்கள் மீது இருப்பதாக. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.
Yeah.